ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வெண்பொங்கலும் சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வெண்பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கடுகு, சீரகம், கேஷ்யூநட்ஸ், கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு வணக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் 2 கப் அளவுக்கு அவல், 1 கப் அளவுக்கு மூங் தால் இதையும் போட்டு நல்லா வணக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ மொத்தம் 3 கப்பு அவலும் பருப்பும் இருக்கங்காட்டி 5 கப் தண்ணி ஊற்றி 4-5 விசில் விட்டு எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நான் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டேன். பூண்டு, தக்காளி, வெங்காயம் இதையெல்லாம் கட் பண்ணி உரமாக வச்சாச்சு. அடுத்து அதே மாதிரி ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, வெங்காயம், தக்காளி இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பருப்பையும் போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், பொங்கல் சூப்பராக வந்துடுச்சு. இப்போ பொங்கலுக்கு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா செமையாக இருக்கும். நான் இந்த வெண்பொங்கலை தான் என் பாப்பாவுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விட்டுருந்தேன். அவளும் ஹாப்பியாக லஞ்சை பேக் பண்ணி வாங்கிட்டு போயிட்டா. இப்போ நான் என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் with pongal and sambar. Bye.